என் அன்பார்ந்த கூட்டாளி சிலருக்கும் என் அன்பார்ந்த வணக்கங்களை தலைப்பணிந்தே தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கும் நாங்கள் வீடியோவில் என்னத்தை பற்றி பார்க்க போகிறோம்னா, எஸ்கேவை பற்றி விஷயங்களை தான் நாங்கள் பார்க்க போகிறோம். புதுசாக ஒரு தகவல் வெளிவந்திருக்கு, அதையும் பார்க்கலாம். இது ENOCK ROYALின் சால்வையின் மறுபக்கம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எஸ்கேவை பற்றி வேண்டுதல்களையும் மொட்டை அடித்தல், காது குத்துதல், தீக்குளித்தல் போன்ற நிகழ்வுகளையும் ஏற்பாடு பண்ணியிருக்க குழுவின் சார்பாக, ஆமாம் அப்படி தான் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஏன்னு சொன்னால் இப்போ எஸ்கேவுக்கு வந்து அவர் ஒரு காந்தி சத்தியாகிரக போராட்டம் பண்ண மாதிரியும், அவர் ஜெயிலுக்கு போயிட்டு காந்தியடிகள் வந்த மாதிரியும் பல நிகழ்வுகள் நடந்துக்கிட்டு இருக்கு. என்ன அதை பார்க்குறப்ப எனக்கு அவங்க இந்தியாவிலேருந்து ஒருத்தன் கூடான்னு கூறுறான், என்னடா இது, காந்தியடிகள் இருக்கப்ப அந்த யூடியூப் வந்திருந்தா கூட இவ்வளோ செஞ்சுருக்க மாட்டாங்கடா, இப்போ இவ்வளோ செய்கிறீங்களே, வச்சு செய்கிறீங்களே அப்படின்னு எனக்கு இருக்குது. sk krishna ஒரு காலத்தில் இப்படி ஹைப்பில் போய்கிட்டு இருந்தவர். அதாவது நிமிர்ந்து நீர் துணிந்து செல் தொடங்குது புதியுகம் அப்படிங்கிற மாதிரி நல்ல வீராப்பா அவருக்கு ஃபேன் பேஸும் அதிகமாகிறப்ப, அவரோட வீடியோஸும் நிறைய பேர் பார்க்குறப்ப, அவருக்கும் காசு கொட்ட கொட்டுன்னு கொட்டுறப்ப அவர் நினச்சிக்கிட்டாரு, இனி இப்படியே தான் இருக்க போகுது, நம்ம வளர்ச்சி ஓஹோன்னு தான் இருக்க போகுது அப்படின்னு நினச்சிக்கிட்டாரு. இருந்தாலும் கடவுள் இருக்கார். கடவுள் ஒரு அடி போட்டார். அடி போட்டு ஏய் கெட அப்படின்னு சொல்கிற மாதிரி இந்த நிகழ்வுகளை பார்க்கும்போது எங்களுக்கு இருக்குது. யூடியூப் செம்ம ஸ்மார்ட்டு, யூடியூப் செம்ம ஸ்மார்ட்டு, அது யூடியூபர்ஸ்க்கே தெரியும். யூடியூப் செம்ம ஸ்மார்ட்டு. அவங்க ஒரு வீடியோ, என்கிட்ட வீடியோவை வேணும்னா அவங்களே எடுத்து பார்க்கலாம். அவங்களே எடுத்து யூடியூப்ஸ் அந்த குழுவினரே எடுத்து பார்த்துட்டு வந்து அதை பார்ப்பாங்க. என்கிட்ட வீடியோ வந்து பார்ப்பாங்க. பார்த்து ஏதாவது குறைபாடு இருக்கா அப்படின்னு எனக்கு நேரடியாக என்னோட தொடர்பு கொண்டு நேரடியாக அலர்ட் பண்ணுவாங்க. அந்த மாதிரி செம்ம ஸ்மார்ட்டு யூடியூப். அதுக்கும் மேலே நம்ம கவர்மெண்ட் செம்ம ஸ்மார்ட்டு. அதாவது யூடியூப்க்கு சில விஷயங்கள் தேவைப்படாமல் இருக்கலாம், ஆனால் நம்ம கவர்மெண்ட்டுக்கு தேவை. அதாவது ஒரு பேஷனை எடுக்கக்கூடாது, வீடியோ எடுக்கக்கூடாது, வெஹிக்கிள் நம்பர்ஸை வீடியோ எடுக்கக்கூடாது அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். அதற்கான காரணங்களையும் ஏற்கனவே போட்ட வீடியோவில் சொல்லியிருந்தேன். யூடியூப்பால் வழங்கப்பட்ட சில ரூல்ஸ்க்கு அமைவாக. ஆனாலும் கவர்மெண்ட் பார்த்துக்கிட்டே இருக்குது. எங்களோட வீடியோ ஒன்றில் கம்ப்ளைண்ட் வந்துருச்சுன்னா அதை கவர்மெண்ட் ஆராயும். அதாவது நம்ம கவர்மெண்ட் அனுமதி அளித்தா தான் யூடியூப் வலைத்தளத்துக்கு, யூடியூபாக இருக்கட்டும், ஃபேஸ்புக்காக இருக்கட்டும், இன்ஸ்டாகிராமாக இருக்கட்டும், டிக்டாக்காக இருக்கட்டும், நம்மட அரசாங்கத்தால் அனுமதி அளிக்கப்பட்டால் தான் அவங்களே உள்ளுக்கு வரையலும். அதனால நம்ம கவர்மெண்ட்டை கொஞ்சம் அனுசரித்து போகணும். இல்லாட்டி எஸ்கேக்கு நடந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாத்துக்கும் நடக்கலாம். இந்த யூடியூபர்ஸாக இருக்கவங்க, யாரும் யூடியூபர்ஸாக வர வேண்டும் என்று கனவு கண்டிருக்கவங்க, அவங்க வந்து இதை பார்த்துக்கொள்ளணும், கவனிச்சு கொள்ளணும். ஏன்னு சொன்னால் சிங்களவர்கள், ஆங்கிலத்தார் யூடியூப் செய்கிறவங்க, உலகத்தில் எங்கேயுமே யூடியூப் செய்கிறவங்களுக்கு இந்த மாதிரி பிரச்சனைகள் வரதில்லை. முன்னே வந்துக்கிட்டு இருந்துச்சு, முன்னே இந்த மாதிரி பிரச்சனைகள் வந்துக்கிட்டு இருந்துச்சு. ஆனால் சமீபத்திய காலங்களில் இந்த மாதிரி பிரச்சனைகள் வரலை. ஏன்னு சொன்னால் அவங்க உஜாராயிட்டாங்க. ஆஹா, கவர்மெண்ட் ரூல்ஸ்லாம் கூட, இப்போ ரெகுலேஷன் கூட புது கவர்மெண்ட் மாதிரி இருக்குது, நான் கொஞ்சம் அடக்கி வாசிக்கணும்டா அப்படின்னு அடக்கி வாசிக்க தொடங்கிட்டாங்க. ஆடிக்கிட்டு இருந்தாங்க எல்லாத்துக்குமே அடக்கம் வந்துருச்சு. சிங்களவர்களாக இருக்கட்டும், எல்லாத்துக்குமே ஒரு அடக்கம் வந்துருச்சு. அதனால தான் அவங்க எந்த பிரச்சனையும் மாட்டிக்கலை. ஆனாலும் நாங்கள் சும்மா கெத்தாக சும்மா ஹை ஸ்பீடில் போய்கிட்டு இருந்த நாங்கள் எங்களுக்கு ஒரு அடி பண்ணிருக்கு. எஸ்கே விட்டு விவகாரம்னால எங்களுக்கு ஒரு அடி விழுந்திருக்கு. ஏற்கனவே பாருங்கள், ஹெல்ப் மைண்டில் இருந்தவங்க, யாருமே உதவி பண்ணவங்க, எங்களோட சகோதர யூடியூபர்ஸை நான் சொல்கிறேன், அவங்களுக்கெல்லாம் இதே மாதிரி எஸ்கேக்கு நடந்த மாதிரியே பிரச்சனை நடந்திருக்கு, பிரச்சனை வந்திருக்கு. அவங்களுக்கு சொன்னாங்க, எலர்ட் பண்ணி பார்த்தாங்க, அதுவும் முடியலை, ஜெயிலில் கொண்டு போயிட்டு வச்சுருக்காங்க. இன்ன வரைக்கும் ஜெயிலில் இருக்க யூடியூபர்ஸ் இருக்காங்க. ஏன்னு சொல்லுங்களே, ஏன் இந்த மாதிரி பிரச்சனை தமிழர்களுக்கு மட்டும் வர்றது அப்படின்னு கேட்டால், தமிழனாக இருந்தால் எங்கே இருந்தாலும் அடிப்பாங்கடா, எங்கே இருந்தாலும் அடி வாங்கிட்டே இருக்க வேண்டியது தான். ஏன்னா நாங்கள் தமிழுங்க, எங்கிட்ட வாழ்க்கையை எப்படித்தான் அப்படின்னு சொல்கிறவங்க எல்லாத்துக்கும் நானும் சொல்கிறேன், தமிழர்கள்னால எங்களுக்கு அடி விழுகலை, நாங்கள் மட்டும்தான் தலைக்கால் புரியாமல் ஆடிக்கிட்டு இருக்கோம், அதனால தான் எங்களுக்கு அடி விழுகுது. அதே மாதிரி புலம்பெயர் தமிழர்கள் மூலமாகவும் மற்ற மற்ற தமிழர்கள் மூலமாகவும் உதவுற மனப்பான்மை தமிழர்களுக்கு தான் கூட இருக்குது. அதனாலேயும் தான் எங்களுக்கு அடி வாங்கிறது இயல்பாகவே வந்துருச்சு. உதவி செஞ்சால் பரவாயில்ல, நாங்கள் எல்லாம் உதவுறோம், உதவுற மனப்பான்மை உள்ளவங்க தான் உதவணும், நாங்களும் மற்றவங்களுக்கு உதவி செய்யணும் கட்டாயம். ஆனால் யார் என்ன எப்படி அப்படிங்கிறத பார்த்து தான் உதவி செய்யணும். இடம் பொருள் ஏவல் பார்த்து தான் உதவி செய்யணும். Jaffna தமிழை உள்ளுக்கு வச்சுட்டாங்க, Jaffna தமிழ் ஒருத்தனை தூக்கி உள்ளே வச்சுட்டாங்க, நம்ம ஸ்ரீலங்கா ஒரு சகோதர மொழியினால் உள்ளே வச்சுட்டாங்க, இதனால் ஸ்ரீலங்காவில் தமிழர்களுக்கு இழைக்கப்பட்ட அநீதி இது அப்படின்னு நினைக்காங்க. யாராக இருந்தாலும் கவர்மெண்ட் இதை தான் பண்ணும். நான் ஒன்றும் கவர்மெண்ட்டுக்கு சாதகமாக கதைக்கிறேங்கிறது இல்லை, உங்களுக்கும் இந்த கதை ஏற்பட்டுறக்கூடாது. இனி வர்ற யூடியூபர்ஸுக்கும் என்னை போன்ற தமிழர்களுக்கும் தமிழ் யூடியூபர்ஸ்க்கும் இந்த மாதிரி நிலைமை ஏற்பட்டுறக்கூடாதுன்னு தான் நான் கத்துறேன். ஏற்கனவே நான் சொல்லியிருந்தேன், 20 வீதமான பங்குகளுக்கு மட்டுமே sk krishna அவன் வந்து கணக்கு காட்டியிருக்கான். மிச்சம் 80 வீதமானது பதுக்கப்பட்டுள்ளது. அதாவது தண்டை அக்கௌண்ட்டுக்கு கருப்பு பணமாக இல்லை, தண்டை அக்கௌண்ட்டுக்கு போட்டிருக்கான். இதை நானும் ஏற்கனவே போட்டிருந்த வீடியோவில் விளக்கி இருந்தேன். அந்த வீடியோவை பார்க்காதவங்க பார்த்துட்டு வாங்க. 80 வீதமான பங்குகளுக்கு வெளிநாட்டிலிருந்து வந்த பணம் தான், உதவி செய்யப்பட்ட பணம் தான். அதுக்கு sk krishna கணக்கு காட்டல, 20 விதமான பணத்திற்கு தான் கணக்கு காட்டியிருக்கான். ஏன், எப்படி யூடியூப்னால் வழங்கப்பட்ட தொகை எவ்வளவு இருக்கும் அந்த டீட்டெயில்ஸையும் அந்த வீடியோலேயே பார்க்கலாம். இதுக்கு கீழே லிங்கை கொடுக்குறேன், பார்க்காதவங்க பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அம்மா, நாங்கள் நல்லா வாழ்ந்துக்கிட்டு இருந்தோம், அது உங்களுக்கு பிடிச்சிக்கல, இல்லாமல் ஆக்குனீங்க. அது மட்டும் இல்லாமல் நாங்கள் யூடியூப் பண்ணுறது கூட உங்களுக்கு பிடிச்சிக்கல, இப்படி பண்ணுறீங்களேப்பா அப்படின்னு தமிழர்கள் மட்டும்தான் குறிவிச்சு இந்த விஷயம் நடக்கிறதுன்னு இல்லை, இந்த விஷயம் எல்லாத்துக்கும் நடந்திருக்கு. இன்ன வரைக்கும் சிங்களவர் ஒருத்தர் அவரை பெரிய தாடிலாம் வச்சுக்கிட்டு இருப்பார். அவர் வந்து இன்ன வரைக்கும் அரெஸ்ட் பண்ணப்பட்ட உள்ளுக்கு இருக்கார். அவருடைய யூடியூபே காணாமல் போச்சு. சிங்களவர்கள், தமிழர்கள், முஸ்லீம்கள், கிறிஸ்தவர் அப்படிங்கிற பாகுபாடு இல்லாமல் எல்லாத்தையும் தூக்கி உள்ளே வைக்கிறாங்க. அதனால் ரொம்ப கவனமாக செயற்பட வேண்டும். ஏற்கனவே ரணில் இருக்கப்பயே சைபர் கிரைம், அதாவது இந்த மாதிரி வலைத்தளங்களை நேரடியாகவும் மறைமுகமாகவும் நம்ம கவர்மெண்ட் கவனிச்சுக்கிட்டு இருக்கதா சொல்லிட்டாங்க. இப்போ அர்ஜுனாவை சொல்லலாம். அர்ஜுனா வந்து இடையிலிருந்து பேர் போட்டுக்கிட்டு வேணாம், அர்ஜுனாவை சொல்லலாம். அர்ஜுனாவும் இல்லை, அர்ஜுனாவும் இல்லை, எவனும் இல்லை, கவர்மெண்ட் தான். கவர்மெண்ட் ஒரு எல்லாத்தையும் நோட் பண்ணிக்கிட்டு இருக்கு. எவ்வளவு காசு வருது, எவ்வளவு காசு போகுது, வெளிநாட்டிலேருந்து எவ்வளோ காசு போட்டிருக்காங்க, யூடியூப்லேருந்து எவ்வளோ வருது. ஏன்னா எல்லா வங்கிகளும் அரசாங்கத்துக்கு உட்பட்டது. அதனால் நீங்கள் வேணால் வேறு ஏதாவது ஒரு அதில் எடுத்துக்கலாம், அது எனக்கு தெரியாது. ஆனால் வங்கிகள் எல்லாமே கவர்மெண்ட்டுக்கு கீழே நடக்குது. இலங்கை மத்திய வங்கிக்கு கீழே தான் எல்லா வங்கியின் நடவடிக்கைகளும் இடம்பெறுது. அப்போ உங்ககிட்ட இருந்து வெளிநாட்டிலேருந்து ஒருத்தர் ஒரு ரூபா அனுப்புனாலும் அதுக்கு அதை நோட் பண்ணி தான் வச்சுருக்கு கவர்மெண்ட். அதனால் யூடியூபும் ஸ்மார்ட்டு, நம்ம கவர்மெண்ட்டும் ஸ்மார்ட்டு. அதனால் நான் தான் நான் தான் நான் தான் அப்படின்னு திரியிற யூடியூபர்ஸுக்கு தலையில் கொட்டு போட்டு கவர்மெண்ட் உட்கார வச்சிடும். சில நேரம் தலையில் கொட்டு போடாது, உள்ளுக்கே வச்சுருக்கும். அதனால் கவனம் பார்த்து செயற்படுங்க. இர்ஃபான் இவ்வளோ ரூபா சம்பாரிச்சிட்டானே, மதன் கௌரி இவ்வளோ ரூபா சம்பாரிச்சிட்டாரே, அவங்களையெல்லாம் ஒன்றும் செய்யலை, அவங்களையெல்லாம் கேட்க மாட்டீங்க, எங்களை மட்டும் பிடிச்சி அப்படிங்கலாம், எங்களை மட்டும் பிடிச்சி உள்ள வைக்கிறீங்க அப்படின்னு. அந்த கவர்மெண்ட் வேறு, இந்த கவர்மெண்ட் வேறு. அங்கே உள்ள பொருளாதாரம் வேறு, இங்கே உள்ள பொருளாதாரம் வேறு. அங்கே பொருளாதாரம் எவ்வளோ தூரம் மேம்பட்டிருக்குன்னு தெரியும். ஆனால் ஸ்ரீலங்கா இன்னும் பொருளாதாரத்தில் வளர்ச்சி அடையலை. அதனால் இந்த மாதிரி அடிகளை நாங்கள் வாங்கித்தான் ஆகணும். நான் சொல்லியிருந்தேன், நாங்கள் ஒரு சென்சர் போர்டாக மாறணும். நாங்கள் ஒரு சென்சர் போர்டாக மாறாத வரைக்கும் எங்களால் ஊடகவியலாளர் அப்படிங்கிற ஒரு தகுதியை பெற இயலாது. சென்சர் போர்டுனா எங்களுக்கே தெரியணும், இதை போடணும், இதை போடக்கூடாது, இந்த மாதிரி விஷயங்களை போடணும், இந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனை படித்து பார்க்கணும். அப்போ தான் எங்களால் ஒரு சென்சர் போர்டு மாதிரி மாறி நாங்கள் போடுற வீடியோக்கள் அழகாகவும் கச்சிதமாகவும் நேர்த்தியாகவும் திறமையாகவும் இருக்கும். தொலைக்காட்சியவே இப்போ உள்ளுக்கு வச்சிடுறாங்க. தொலைக்காட்சியில் ஒரு நிகழ்ச்சி ஒரு ப்ரோக்ராமை பண்ணிக்கிட்டு இருந்தால் அந்த தொலைக்காட்சியே அவங்க சென்சர் போர்டு அவங்களுக்குள்ளேயே இருக்குது. நாங்கள் ஒரு தொலைக்காட்சி இலங்கையில் இயங்குற தொலைக்காட்சின்னு வைப்போமே, அதுக்கு சென்சர் போர்டுன்னு தனியாக இருக்குது. அவங்க அந்த நிகழ்ச்சி ஒளிபரப்பானால் அதை பார்ப்பாங்க. அவங்களே ஒரு ப்ரைவேட்டாக ஒரு சென்சர் போர்டு வச்சுருப்பாங்க, அவங்களே பார்ப்பாங்க குறை நிறைகள், இந்தந்த விஷயம் காட்டப்படுதா, இந்தந்த விஷயம் காட்டப்படாதா, இதை சமூக வலைத்தளங்களில் விடுறோமே இதுக்கு கொப்பரேட்ஸ் ப்ராப்ளம் வராதா. இப்போ பார்த்தீங்கன்னா சமூக வலைத்தளங்களில் எல்லா ப்ரோக்ராமையும் தொலைக்காட்சியில் நடக்கிற எல்லா ப்ரோக்ராம்ஸையும் சமூக வலைத்தளங்களில் பார்க்க இல்லை. அதுக்கு காரணம் இதுதான், காப்பிரைட்ஸ் ப்ராப்ளம் வந்துருமா, மற்ற பிரச்சனைகள் வருமா, கவர்மெண்ட்டுக்கு ஏற்ற விஷயம்தான் சொல்கிறோமா, இதனால் நம்மளோட தொலைக்காட்சிக்கு ஏதாவது பிரச்சனை வருமா அப்படிங்கிறத 3க்கு 4 முறை யோசித்து பார்த்து தான் வெளியே விடுறாங்க. நாங்கள் மட்டும்தான் பார்த்து நம்ம ஒரு விஷயத்த பார்த்து சரி இந்த விஷயத்த எடுக்கலாம்னா சரி வீடியோ எடுத்தாச்சு, அதை எடிட் பண்ணியாச்சு, போட்டாச்சு, உள்ளுக்கு இருந்தாச்சு, ஜெயிலில் கம்பியை நீக்கிட்டு உள்ளுக்கு இருந்தாச்சு.
இனி வளர்மதி வயசுக்கு வந்தா என்ன, வயசுக்கு வராட்டி என்ன, இதுதான் உள்ளுக்கே காலம் பூரா. ஆழம் அறியாமல் காலை விடாது. இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். அது வரைக்கும் விடைபெறுவது உங்கள் கூட்டாளி ENOCK ROYAL. Bye, take care.